ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா முப்பத்தி ஐந்து. பூவாதே காய்க்கும் மரமும் உள மக்களும் உளும், ஏவாதே நின்று உணர்வார் தாம் உளரே. தூவா விதைத்தாலும் நன்றாகா வித்தெனவே பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வு. மரத்தில் உள்ள காய்களெல்லாம் அது காயாவதற்கு முன்பே பூக்களால் மலரும். சில மரங்கள் பூ பூக்காமலே காய்த்திருக்கும். அதுபோல சில வேலைக்காரர்கள் நாம் என்ன வேண்டும் என்று கேட்க இருக்கிறோமோ அதை கேட்காமலே அவர்கள் செய்து முடித்து விடுவார்கள். இதற்கு மாறாக தூவி விதைத்தாலும் முளைக்காத செடிகளும் உண்டு. மூடர்களுக்கு எத்தனை உரைத்தாலும் அறிவு அங்கே வராது. இதை புரிந்து கொண்டால் இந்த வேலையை யாரிடம் கொடுப்பது என்பது நமக்கு தெரிந்துவிடும். இதைத்தான் திருவள்ளுவர் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று சொல்கிறார்.